வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. நம் சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam. வாழ்க வளமுடன்.
அன்பர்களே, சர்க்கரை நோய் என்ற ஒரு இடர்பாட்டிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவதற்கு, அதிலிருந்து குணம் அடைவதற்காக நாம் இப்பொழுது ஒரு ஆழ்ந்த நிலையில் ஒரு வேள்வி இயற்ற இருக்கின்றோம். நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள், நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். உடலும் மனமும் தளர்வாக இருக்கட்டும். கண்கள் மூடிய நிலையிலே உடல் நிமிர்ந்து அமர்ந்திருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். உடல் தளர்வாக, மனம் வெறுமையாக, ஒரு ஆழ்ந்த அமைதி நம்மை சுற்றிலும் முழுமையாக நிலவுவதை உணருங்கள். சற்று நேரம் அந்த உடலையே மனதால் பாருங்கள். உடல் முழுவதையும் பாருங்கள். அசைவற்று ஒரு கற்சிலை போல் அமர்ந்திருக்கும் அந்த உடலையே பாருங்கள்.
அசைவற்ற உடல், அந்த உடலை தாண்டி விரிந்து பாருங்கள். இந்த உடல் முழுவதையும் அழுத்தி கொண்டு இந்த உடலை சுற்றிலும் விரிந்து பறந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி, தெய்வீக பேராற்றல். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் தெய்வீக பேராற்றல் என்ற பிரபஞ்ச சக்தி அழுத்தமாய் நிறைந்திருப்பதை மனதால் உணருங்கள். அந்த தெய்வீக சக்தி நம் உடலிலும் உயிரிலும் அலை அலையாய் பாய்ந்து நிரம்பட்டும். அந்த தெய்வீக சக்தியை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நம்முள்ளாக அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொள்கிறோம். மனதால் விரிந்து பிரபஞ்ச சக்தியோடு கலந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்முள்ளாக உள்வாங்கிக் கொள்வோம், ஈர்த்து கொள்வோம். உடல் முழுவதும் பிரபஞ்ச ஆற்றல் நிரம்பிக்கொண்டே இருக்கட்டும். அப்படியே உடலே பாருங்க, உடலே பாருங்க. உடல் முழுவதும் ஊடுருவி பார்க்கிறோம். பருவுடல், பருவுடலுக்கு உள்ளாக ஒவ்வொரு உறுப்புகளின் இயக்கமும் தானியங்கி நரம்ப மண்டலம் என்ற இயக்கத்தின் அடிப்படையில் இயல்பாக இயங்கிக் கொண்டே இருப்பதை உணருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு சணமும் தனது இயக்கச் சீர்மையில் இடைவிடாது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உள் உறுப்புகள் அனைத்தையும் மனதால் நினைந்து அவற்றிற்கெல்லாம் நன்றி கூறிக்கொள்ளுங்கள்.
இந்த உடலின் உள் இயக்கத்தில் முக்கியமான ஒரு இயக்கம் ஜீரணம். அந்த ஜீரணம் என்பது முறையாக நடக்கும் பொழுது அது இந்த உடலுக்கு முழுமையான சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அந்த ஜீரணம் தொடங்கக்கூடிய இடமாகிய வாய்ப்பகுதி, உணவு நமது உடலுக்குள்ளாக செல்லக்கூடிய அந்த பாதை, அந்த பாதையின் முகத்துவாரம் வாய்ப்பகுதி. அப்படியே அந்த வாய்ப்பகுதியை மனதால் நினைந்து பாருங்கள். நாக்கு, பற்கள், ஈறுகள், மேல் அன்னம், கீழ் அன்னம், அந்த ஒவ்வொரு பகுதியையும் நினைச்சு பாருங்க. உணவு இப்பொழுது நமது நாக்கில் அந்த உணவு பட்டு பற்களால் அரைக்கப்பட்டு அது கூழாக மாற்றப்படுவதை உணருங்கள். அப்படியே பாவனையாக பாருங்கள். இந்த உணவு சிதைக்கப்பட சிதைக்கப்பட அந்த சிதைவுக்கு தகுந்தாற் போல அதிலிருந்து வெளிப்படும் சுவை, அந்த சுவைக்கு தகுந்தாற் போல் அங்கு உமிழ்நீர் ஊற்றெடுத்து ஊறுவதை அப்படியே கவனியுங்கள். எந்த அளவு உணவு அங்கு சிதைக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு உமிழ்நீர் என்பது ஊறிக்கொண்டே இருக்கிறது, அந்த உணவோடு கலந்து கொண்டே இருக்கிறது. அந்த உமிழ்நீரின் ஊற்று தேவையின் அளவில் முறையாக ஊற்றெடுத்து உணவோடு கலப்பதை உணர்கிறோம். அவ்வாறு கலந்த உணவு உணவுக்குழல் வழியாக அப்படியே இரைப்பை சென்றடைகிறது.
இரைப்பை, அங்கு அந்த உணவு ரசமாக்கப்படுகிறது. அந்த உணவு ரசமாக்கப்படுவதற்கு தேவையான அமிலங்கள் அங்கு தேவையின் அளவில் சுரந்து அந்த உணவோடு கலந்து அந்த உணவு என்பது ரசமாக மாறுகிறது. ரசமாக மாறிய அந்த உணவு அதிலிருந்து, அந்த ரசத்திலிருந்து ஒரு பகுதி இரத்தமாக பிரித்து எடுக்கப்படுகிறது. இந்த இயல்பான இயக்கம் நடைபெறுவதற்கு அந்த இரைப்பையில் இந்த ஜீரணத்தின் முதல் நிகழ்வு நடைபெறுவதற்கு மண்ணீரல் என்ற உறுப்பு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது என்பதையும் உணர்கின்றோம். அந்த இரைப்பைக்கு அருகிலே நமது வயிற்றின் மேற்பகுதியின் வலது பக்கத்திலே அந்த மண்ணீரல், மனவிரிவோடு அந்த மண்ணீரல் அப்படியே நினைந்து பாருங்கள். அந்த மண்ணீரல் என்பது இந்த ஜீரணத்துக்கு தேவையான அந்த சுரப்பிகளை எந்த அளவுக்கு சுரக்க வேண்டும் என்ற அளவீடின்படி அதை சுரப்பதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணீரல் தனது பணியை முறையாக முழுமையாக செய்வதாக அமையட்டும். அந்த மண்ணீரலினுடைய இயக்கம் இயற்கையின் இயக்கச் சீர்மையிலே இயல்பாக இயங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்து பாருங்கள். அந்த உறுப்புக்கு மானசீகமாக நன்றிகளை கூறிக்கொள்ளுங்கள். மண்ணீரலினுடைய இயக்கம் தேவையின் அளவிலும் முறையான வகையிலும் பயன்பாடு கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வு தொடர்ந்து நிகழட்டும். அதை நிகழ்த்துகிற அந்த இயற்கை வணங்குகிறோம். நன்றி உணர்வோடு மதித்து போற்றுகிறோம்.
அந்த ரசமாக மாறிய அந்த உணவிலிருந்து இரத்தம் என்பது பிரித்தெடுக்கப்பட்டு உடலில் இரத்தத்தினுடைய அளவு ஒரு சமநிலையில் ஓடிக்கொண்டிருப்பதற்கு உதவுகின்ற அந்த மண்ணீரல். இங்கு ஜீரணத்தின் முதல் பகுதி முழுமையாக அந்த ஜீரணம் நடைபெற்றிருப்பதை உணர்கின்றோம். அதற்கு உதவிய உமிழ்நீர் சுரப்பிகள், பற்கள், ஈறுகள், நாக்கு, அன்னம், உணவு குழல், இரைப்பை, மண்ணீரல் அனைத்திற்கும் மானசீகமாக அவற்றை நினைந்து நன்றி கூறிக்கொள்வோம். இன்னும் அடுத்த பகுதியாக இந்த ஜீரணத்தின் முழுமையான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல். அந்த கல்லீரலோடு இணைந்திருக்கக்கூடிய பித்தப்பை மேல் வயிற்று பகுதியிலே வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த கல்லீரல், பித்தப்பை இரண்டையும் மனவெறியோடு நினைந்து கொள்ளுங்கள். இந்த கல்லீரலுடைய இயக்கம், அதனுடைய வேலை எண்ணிலடங்காத வேலைகளை செய்வதாக அமைந்துள்ளது. இந்த ஜீரணத்தில் பெரும் பகுதியான வேலையை செய்யக்கூடிய அந்த கல்லீரல் என்பதும் அதற்கு உதவியாக உடனிருந்து பணி செய்து கொண்டிருக்கும் பித்தப்பை என்பதையும் நினைந்து மதித்து போற்றுகிறோம். நன்றி உணர்வோடு அந்த உறுப்பை பாருங்கள். அதனுடைய இயக்கம் முழுமையாக நடைபெறட்டும். அவ்வாறு இந்த கல்லீரல், மண்ணீரல் அந்த இரண்டு உறுப்புகளின் இயக்கத்தால் ஜீரணம் செய்யப்பட்ட அந்த உணவு அதிலிருந்து வெளிப்படும் சத்து பகுதியாகிய குளுக்கோஸ், சர்க்கரை குளுக்கோஸ் என்பது ஒரு தரமான ஒரு குளுக்கோஸ் என்ற அடிப்படையில் உருவாகி இங்கு உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருப்பதை உணருங்கள். அவ்வாறு தரமாக உருவாகிய அந்த குளுக்கோஸ் அவை ஒவ்வொன்றும் உடல் செல்களில் சென்று இணைய வேண்டும். ஒவ்வொரு செல்களுக்கும் அது ஆற்றலை கொடுக்க வேண்டும். இந்த சர்க்கரை என்று சொல்லக்கூடிய அந்த குளுக்கோஸ் ஒவ்வொரு செல்களின் கதவுகளையும் திறந்து அதன் உள்ளே சென்று ஒவ்வொரு செல்களையும் புதுப்பிக்க வேண்டும். அதற்காக அந்த குளுக்கோஸ் என்ற சர்க்கரை உடல் செல்களில் சென்று சேர்வதற்காக கணையம் என்ற உறுப்புக்கு சென்று அங்கு கணையம் என்ற சுரப்பு சுரக்கின்ற அந்த இன்சுலின் என்ற நீரோடு கலந்து ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் நுழைந்து பரவுவதற்காக இந்த இரத்தத்தோடு இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. ஜீரணம் முறையாக நடைபெற்று தரமான சர்க்கரை அங்கு உருவாகி இருக்கிறது. அவை அனைத்திற்கும் தேவையான அளவில் பேங்க்ரியாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கணையம் இன்சுலினை சுரந்து கொண்டிருக்கிறது. அந்த கணையம் என்ற உறுப்பை மனவிரிவோடு நினைந்து பாருங்கள். அதனுடைய பணியை நினைந்து போற்றுங்கள். எவ்வளவு தரமான அந்த சர்க்கரை இரத்தத்தில் சுற்றி கொண்டிருக்கிறதோ அவற்றிற்கெல்லாம் இந்த இன்சுலின் என்ற ஒரு சுரப்பு நீரை முறையாக சுரந்து கொண்டிருக்கிறது.
அதனோடு அந்த இன்சுலின் என்ற சுரப்பு நீரோடு கலந்த அந்த சர்க்கரை இரத்த ஓட்டத்தின் மூலமாக உடல் முழுவதும் சுழன்று இயங்கி அப்படியே ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் பாய்கிறது. உடல் செல்கள் அதனுடைய அந்த நுழைவு பாதையை திறந்து அந்த சர்க்கரை முழுவதையும் உள்வாங்கிக் கொள்கிறது. அந்த நிகழ்வு அப்படியே நிகழ்வதை பாருங்கள். உடல் முழுவதும் ஒவ்வொரு செல்களும் ஆற்றல் பெறுகிறது, புதுப்பிக்கப்படுகிறது. உணவு ஜீரணம் அடைந்து தரமான குளுக்கோஸ் என்ற சர்க்கரையாக மாறி கணையம் என்ற உறுப்பில் இருந்து முழுமையாக பெறப்பட்ட அந்த இன்சுலினோடு கலந்து உடல் செல்களுக்குள்ளாக நிரம்பிக் கொண்டிருப்பதை உணர்ந்து பாருங்கள். உடல் செல்கள் முழுவதும் தேவையான ஆற்றல் பெறுவதற்கு உரிய அந்த குளுக்கோஸ் நிரம்பி உடல் செல்கள் முழுவதும் புதுப்பிக்கப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் இரத்தத்தில் கலந்து வெளியேறுகிறது. ஜீரணத்தின் மூலம் நடைபெற்ற பிரிக்கப்பட்ட அந்த குளுக்கோஸ், தரமான குளுக்கோஸ் என்ற சர்க்கரை முழுவதும் உடல் செல்கள் முழுவதும் நிரம்பிய நிலையில் மீதமுள்ள கழிவுகள் அனைத்தும் இரத்தத்தின் வழியாக சுழன்று ஓடி அது அந்த கழிவுகள் பிரிக்கப்பட்டு சிறுநீராகவும் மலமாகவும் உடலை விட்டு வெளியேறுகிறது. உடல் முழுவதும் கழிவுகள் ஒருபுறம் நீங்கிக் கொண்டே இருக்கிறது, ஒருபுறம் தரமான ஆற்றல் உடல் செல்களிலிருந்து பெறப்படுகிறது. ஒவ்வொரு செல்களும் தூய்மை பெறுகிறது, புதுப்பிக்கப்படுகிறது. அந்த செல்களால் ஆன இயக்கம் முறையாக இயக்கம் பெறுகிறது. அந்த செல்கள் அடங்கிய தொகுப்புகள், தொகுப்பாக இயங்கும் உறுப்புகளினுடைய இயக்கம் சீராக நடைபெறுகிறது.
அந்த இயக்க மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவு வெளியேற்றும் மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், நரம்பு மண்டலம், இவ்வாறு உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் முறையாக சீராக இயற்கையின் ஒழுங்கமைப்புக்கு ஒப்ப நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. உடல் முழுவதும் ஆரோக்கியம் பெறுகிறது. உடல் செல்கள் முழுவதும் ஆரோக்கியம் பெறுகிறது. உடல் இயக்கம் சீரான இயக்கமாக, ஆரோக்கியமான இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படியே அந்த உடல் முழுவதையும் நினைந்து பாருங்கள். இந்த உடல் சக்தி பெறுவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளையும் நினைந்து நன்றி கூறிக்கொள்வோம். இவை அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கும் நமது உயிராற்றலாகிய ஜீவகாந்தத்தை நினைந்து அவற்றிற்கும் நன்றி கூறிக்கொள்வோம். இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் நமது கருமையத்தின் மையத்தில் இருப்பாக இருந்து கொண்டு அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த அறிவாகிய தெய்வ நிலைக்கு நன்றி கூறிக்கொள்வோம், நினைந்து கொள்வோம். உடல் இயக்கம் சீராக நடைபெறுகிறது. உடலில் ஜீரணம் முறையாக நடைபெற்று கழிவுகள் முறையாக வெளியேற்றப்பட்டு உடல் பூரண ஆரோக்கியம் பெறுவதை உணர்கிறோம். அப்படியே அந்த உடல் முழுவதையும் பாருங்க. ஆரோக்கியமாக மலர்ந்திருக்கும் அந்த உடலை பாருங்க. தலை உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு செல்களும் மலர்ச்சி பெற்று மலர்ந்து விரிந்து காட்சி தருவதை பாருங்கள். ஆரோக்கியமான உடல்.
அந்த உடலிலிருந்து வெளிப்படும் மனம் ஆரோக்கியமான மனம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் முழுமையாய் நிலைக்கின்றது. அந்த இயற்கைக்கு நன்றி கூறிக்கொள்வோம். அந்த இயற்கையின் இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் நமது உடல், நமது மனம் என்றென்றும் இந்த ஆரோக்கிய நிலையிலே, அமைதி நிலையிலே பயணிக்கட்டும் என்ற சங்கல்பத்தை செய்து கொள்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைவான செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.